ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உலகில் தலை சிறந்த அணி இந்தியா தாங்க. கண்டிப்பாக இந்திய அணி இந்த சாம்பியன் ட்ராஃபி வெல்றதுக்கு ஒரு தகுதியான அணி. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி வெற்றிக்கு இதுதான் காரணம், நியூசிலாந்து அணியோட தோல்விக்கு இதுதான் காரணம். கண்டிப்பாக எங்களோட கம்பேக் ரொம்பவே அசுரத்தனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அணியின் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் ஷாஹீன் ஷா Afridi பார்த்தீங்கன்னா சாம்பியன் டிராஃபி இந்திய அணி வெற்றி பெற்றது குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவங்க கம்பேக் அசுரத்தனமாக இருக்குன்னு சொல்லிட்டு சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இன்னொரு 3 நாளில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் டீம் நியூசிலாந்துக்கு போகிறாங்க T20 series விளையாடுறதுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா முகமது ரிஸ்வான், பாபர் அசம் யாருமே கிடையாது. ஒரு யங்ஸ்டார் கொண்ட டீம் அனுப்புகிறாங்க. அதுக்கு Afridi கேப்டனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த சாம்பியன் ட்ராஃபி குறித்து நான் சொன்னேன்னா இந்திய அணி அது வெல்றதுக்கு ஒரு தகுதியான அணி. அவங்களோட ஸ்ட்ரென்த்து, அவங்களோட ஸ்பின்னர்ஸ் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக நல்ல குவாலிட்டியான ஸ்பின்னர்ஸ் இருந்தனால தான் இந்திய அணி வெற்றி பெற்றுச்சு. நியூசிலாந்து அணி பார்த்தீங்கன்னா இந்த டோர்னமெண்ட்டில் எங்ககிட்ட ட்ரை சீரீஸில் நல்லா பண்ணாங்க, இந்த சாம்பியன் ட்ராஃபிலையும் நல்லா தான் பண்ணாங்க. பட் ஃபைனலும் போகும்போது எதனா ஒரு டீம் தான் பெஸ்ட்டாக வரும், அது இந்தியா வந்துச்சு. கண்டிப்பாக எனக்கு நியூசிலாந்து அணி ரொம்பவே பிடிக்கும். நான் நியூசிலாந்து அணிக்கு தான் சப்போர்ட் பண்ண ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு. பட் ஜெயிக்கல ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கேம் வந்து இப்படி தான், இப்படி ஒன்றா மாறும். அதனால் கண்டிப்பாக எங்களோட கம்பேக் ரொம்ப அசுரத்தனமாக இருக்கும். இந்த T20யில் நாங்கள் நல்ல யங்ஸ்டார் வந்திருக்கோம். இதில் இருந்து நிறைய பாடத்தை கற்றுக்குன்னு அடுத்த ஒரு ICC ட்ராஃபியில் நாங்கள் நல்லா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு Afridi பார்த்தீங்கன்னா சூப்பராக பேசியிருக்காருன்னு சொல்லலாங்க. அவர் சொல்கிறது கரெக்டுங்க. ஏன்னா இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஸ்பின்னரால் தான் ஜெயிச்சிச்சு, ஓகே. இருந்தாலும் பாகிஸ்தான் அணி அந்த கம்பேக் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க பாரு, அது கடைசி வரைக்கும் நடக்காதுங்க. ஏன்னா எத்தனையோ வாட்டி இது மாதிரி சொல்லி சொல்லி வந்திருக்காங்க. ஏன்னா கடந்த ஒரு 3 வருஷமாக பாகிஸ்தானோட கிரிக்கெட் வந்து ரொம்ப ஒரு இப்படி பின்னோக்கி போயிட்டுருக்குந்தாங்க சொல்லலாம். இந்த வெஸ்ட் இண்டீஸ்லாம் எப்படி நல்லா இந்த டீம் எப்படி போச்சு, அதேமாதிரி ஸ்ரீலங்கா ஒரு காலத்தில் எப்படி இந்த டீம் அவங்க இவ்வளோ கீழே போனாங்க, அதுபோல் பாகிஸ்தானும் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு மோசமான கிரிக்கெட் தான் விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. போக போக இது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுமே தவிர அது தவிர இம்ப்ரூவ்மெண்ட்டே கிடையில அவங்ககிட்ட. பாபர் அசாம் நம்பி நம்பி நம்பியே விட்டாங்க. அதனால் கண்டிப்பாக இந்திய அணியோட ஒரு டாமினேஷன் பாகிஸ்தான்கிட்ட இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும். அதனால் கண்டிப்பாக பொறுத்து வந்து பார்க்கலாங்க நம்ம இந்திய அணி எந்த மாதிரி அடுத்து வர இதில் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க. இதுக்கு மேலே இந்திய அணின்னு கிடையாதுங்க, IPL வந்துச்சு. இதுக்கு மேலே IPL தான் எல்லாமே. IPL இதுக்கு மேலே இப்படி ஒன்றா இருந்தவங்க எல்லாமே இப்போ தனித்தனியாக பிரிஞ்சு சண்டை போடுவாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாங்க நம்ம IPLல எந்த டீம் ஃபஸ்ட்டு மேட்சே வேறு கொல்கத்தா ஆடுறாங்க. கண்டிப்பாக நடப்பு சாம்பியனான கொல்கத்தா ஹைதராபாத் ஆடுறாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம Afridi பேசியிருக்கிறது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பாகிஸ்தான் மீண்டும் கம்பேக் கொடுப்பாங்க உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.